என்னதான் இந்த குமார் சக்திவேலு சேர்ந்துக்கிட்டு அரசியோட கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு திட்டம் போட்டாலும் இந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே காப்பாத்தி இந்த சக்திவேல் குமாரோட திட்டத்தெல்லாம் பாண்டியன் ஒத்தால நின்று முடிவு கட்டுறது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க பாண்டியன் வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து அரசிக்கு கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. நல்ல நேரம் முடியிருக்கலாட்டி டக்குன்னு எல்லாருமே வீட்டுல இருந்து கிளம்புங்க அப்படி சொல்லி கோமதியுமே வந்து வீட்டுல இருக்க எல்லாருமே பரபரப்பா கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல தான் வந்துட்டு ரெட்டப்படையில போக கூடாது, ஒத்தப்படையில தான் போகணும், அதனால தங்கமயிலையும் வேணுமா கூட கூப்பிட்டு போலாமா அப்படி சொல்லி கோமதி வந்து கேக்குறாங்க. அப்ப பாண்டியனுமே வந்துட்டு ஆமா தங்கமயில் இங்க தானே இருக்க போது, எதுக்கு தேவையில்லாம வீட்டுல இருக்கணும், நீயும் தான் போகல கோமதி, அப்ப உனக்கு பதிலா தங்கமயிலாவது கூட போகட்டும், கணக்கும் சரியா இருக்கும்ல, அதனால தங்கமயிலையும் கூட கூட்டு போங்க அப்படி சொல்லி பாண்டியன் சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்டதுமே சரவணனுக்கு பயங்கரமான கோவம் வருது. ஏற்கனவே தங்கமயில் கிட்ட ஏமாந்த சரவணன் வந்துட்டு நடந்த விஷயத்தெல்லாம் வீட்டுல யாருக்கிட்டையும் சொல்ல முடியாம எல்லா கோவத்தையும் அவருக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அமைதியா தான் இருந்தாரு. இப்ப பாண்டியனே வந்துட்டு தங்கமயில கூட்டு போக சொல்லுமோ சரவணனுக்கு பயங்கரமான கோவம் வந்துருது. இருந்துமே அந்த கோவத்தை எதையுமே வெளியே காட்டிக்காம சரவணன் வந்துட்டு ஒத்தப்படையில தானே போகணும், ஏழு பேர் போக வேண்டாம், அப்ப நானும் போல தங்கமயிலும் போக வேண்டாம், அஞ்சு பேர் மட்டும் போயிட்டு வரட்டும் அப்படி சொல்லிட்டு சரவணன் வந்து என்ன நடந்தாலுமே சரி தங்கமயில மட்டும் கடைக்கு அனுப்பி வைக்க கூடாதுங்கிறதுல ஒரே முடிவா இருக்காரு. சரவணனே இப்படி சொன்னதுமே வந்துட்டு தங்கமயில் வந்து ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க. வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து கடைக்கு போறாங்க, இவர் நம்மள மட்டும் அனுப்ப மாட்டாரு அப்படி சொல்லி தங்கமயில் வந்து ரொம்பவே சோகமாயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாண்டியன் கோமதி ரெண்டு பேருமே வந்து சரவணன் கிட்ட எவ்வளவுதான் தூரம் எடுத்து சொன்னாலுமே வந்துட்டு தங்கமயிலும் போக வேண்டாம் நானும் போகல அப்படின்னு சொல்லி ஒரே பிடிவாதமா நின்னுறாரு. வீட்டுல மத்த வேலை எல்லாம் இருக்குல்ல, அதை தங்கமயிலும் நானும் பாத்துக்கிறோம், இவங்க அஞ்சு பேர் மட்டும் போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து ஒரே முடிவா போட்டுறாரு. இதனால வேற வழியே இல்லாம தங்கமயில விட்டுட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து ட்ரெஸ் எடுக்க கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாருமே வந்து எங்கேயோ கிளம்பிட்டு இருக்கிறத குமார் வீட்டுக்கு வெளியே நின்னு பாத்துட்டு இருக்காரு. ஒளிஞ்சு நின்னு பாத்துட்டு இருக்கிற குமார் வந்துட்டு இவங்க எங்க கிளம்பி போறாங்கன்னு தெரியலையே, இன்னைக்கு என்ன சம்மந்தம் இல்லாம கிளம்பி போயிட்டு இருக்காங்க அப்படி சொல்லி வீட்டுக்குள்ள ஒளிஞ்சு நின்னு பாத்துட்டு இருக்காரு. இப்படி குமார் வெளியே நின்று பாண்டியன் வீட்டாளுகளை பாத்துட்டு இருக்கிறத சக்திவேலுமே நோட் பண்ணிடுறாரு. இங்க நின்னு என்னடா பாத்துட்டு இருக்கிற அப்படி சொல்லி குமார் கிட்ட கேக்குறாரு. இவங்க எங்கேயோ போறாங்கப்பா, எங்க போறாங்கன்னே தெரியல, எல்லாரும் கூட்டமா கிளம்புறாங்க, எதுவும் ஃபங்க்ஷனா என்னன்னு தெரியல அப்படி சொல்லி குமார் சொல்லிட்டு இருக்காரு. நீ இப்படியே இருந்த காலத்துக்கும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதா, அங்க என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியுதா இல்லையா? அரசியோட கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக எல்லாருமே கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. இப்பதான் சோனியா வந்து எல்லா விஷயத்தையுமே சொல்லுச்சு, ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு தான் போறாங்களாமா, கட்டப்பை தூக்குற கால் இல்லையா, நீ வேணுமா கூட போயிட்டு வரியா அப்படி சொல்லிட்டு குமார்னால அரசியோட கல்யாணத்தை நிப்பாட்ட முடியாம போயிருச்சு அப்படிங்கறத குத்தி காமிக்கிற மாதிரியே வந்துட்டு சக்திவேல் வந்து குமார் அசிங்கப்படுத்துற மாதிரி பேசுறாரு. இதனால குமாருக்கு பயங்கரமான கோவம் வருது. இருந்துமே அவங்க அப்பா கிட்ட கோவத்தை காட்ட முடியாத குமார் வந்துட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கு போன் அடிச்சு எப்படியாவது ஒரு அரசியோட கல்யாணத்தை நிப்பாட்டியே ஆகணும், அதுக்காக எந்த லெவலுக்கு வேணாலும் போறதுக்கு துணிச்சலான முடிவுலாம் எடுக்கிறதுக்கு தயாரா தான் இருக்கிறாரு. அவர் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி பேசுற குமார் வந்துட்டு எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணி ஆகணும், நானும் அரசியும் ஒன்னா இருக்கிற போட்டோ உனக்கு அனுப்பி வைக்கிறேன், அது க்ளோஸா இருக்கிற மாதிரி எடிட் பண்ணி தரியா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இன்னொரு பக்கம் ஃப்ரெண்டுமே வந்துட்டு குமார் கிட்ட உனக்கும் அரசிக்கு தான் பிரேக்கப் ஆயிருச்சுல, அப்புறம் ஏன்டா அந்த போட்டோ எல்லாம் கேக்குற அப்படின்னு சொல்லி அவருமே கேக்குறாரு. எங்களுக்கு இன்னும் பிரேக்கப்லாம் ஆகல, வீட்டுல தான் சண்டை நடந்துச்சு, நாங்க அப்பயே பேசி சமாதானம் ஆயிட்டோம், நானும் அரசியும் தான் கல்யாணம் பண்ணிக்க போறோம், அரசிக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் பண்ணணும், அதுக்காக தான் வந்து உன்னை இதை எடிட் பண்ணி தர சொல்லி கேட்டேன், உன்னால எவ்வளவு வேகமா எடிட் பண்ண முடியுமோ எடிட் பண்ணி எனக்கு அனுப்பிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து அவர் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் பாண்டியன் வீட்டாளிகள் எல்லாருமே அனுப்பிச்சு வச்சுட்டு தங்கமயில் வந்து ரொம்பவே சோகமா ரூம்குள்ள கிளம்பி வராங்க.
மறுபடியுமே போய் தங்கமயில் வந்து சரவணன் கிட்ட பேசலாமான்னு சொல்லி ட்ரை பண்றாங்க. ஆனா தங்கமயில கண்ணுல பார்த்தாலே சரவணனுக்கு பயங்கரமான கோவம் வரும் போல. என்கிட்ட எதுவுமே பேசாத, என்னை மாமானே கூப்பிடாத, உன்னை கண்ணுல பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்கு, தயவுசெய்து என் முன்னாடி வந்து நிக்காத அப்படி சொல்லிட்டு சரவணனுமே வந்து தங்கமயில பிடிச்சு கண்டபிடிக்க திட்டிக்கிட்டே தான் இருக்காரு. என்னதான் சரவணன் திட்டினாலுமே கொஞ்சம் கூட வந்து விட்டு கொடுக்காம தங்கமயிலுமே வந்துட்டு நான் பண்ணதெல்லாம் தப்பு தான் மாமா, என்ன மன்னிச்சிருங்க, என்னை இப்படி எல்லாம் கஷ்டப்படுத்தாதீங்க மாமா, வீட்டுல இருக்க எல்லாருமே ட்ரெஸ் எடுக்க போயிட்டு இருக்காங்க, எல்லாரும் முன்னாடியுமே வந்து என்னைய மட்டும் போக வேண்டாம்னு சொல்லி சொல்றீங்க, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா அப்படி சொல்லி தங்கமயில் அழுதுகிட்டு இருக்காங்க. நேர்மையா இல்லாதவங்க கஷ்டப்படலாம், அழுகலாம், ஒரு தப்புமே இல்ல, நீ நல்லா கஷ்டப்படு, எனக்கு எந்த கவலையுமே கிடையாது, இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் அப்படி சொல்லிட்டு சரவணன் வந்து எதுவுமே பேசாம அப்படியே கோமா கிளம்பி வேலை கிளம்பிடுறாரு. இன்னொரு பக்கம் தங்கமயில் வந்துட்டு இவ்வளவு தூரம் சரவணன் திட்டிட்டு போனாலுமே எப்படியாவது சரவணனோட மனசை மாத்திரலாம், அவர் கண்டிப்பா நம்மளை புரிஞ்சு ஏத்துக்குவாரு அப்படிங்கிற நம்பிக்கையில வந்துட்டு வேலைக்கு போன சரவணனுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போயிடுறாங்க. அங்க சரவணனை பார்த்தோம்னா சுத்தமா வேலையில கான்சென்ட்ரேஷனே பண்ண முடியாத மாதிரி உட்கார்ந்திருக்காரு. ஏன்னா அவரோட மைண்ட்ல ஃபுல்லாவே வந்து தங்கமயில் அவர் ஏமாத்துற விஷயம் மட்டும் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப தங்கமயில் ஆரம்பத்துல இருந்தே நம்ம கிட்ட சொன்னது எல்லாமே பொய் தான், நம்ம தான் வந்து இது எல்லாமே புரிஞ்சுக்காம முட்டாள் மாதிரி இருந்திருக்கிறோம், தங்கமேல முழுசா நம்மளது நம்மளோட தப்பு தான் அப்படி சொல்லிட்டு சரவணனுக்கு தங்கமயில் பண்ண துரோகம் எல்லாமே மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு. இதனால வேலையில இருக்கிறப்ப தங்கமயில் பக்கத்துல இல்லைனாலுமே கூட சரவணன் வந்து தங்கமயில் பத்தின நினைப்போட ரொம்ப வெறுப்போடையே தான் உட்கார்ந்திருக்காரு. இந்த நிலைமையில தேவையில்லாம தங்கமயில் வந்துட்டு எப்படியாவது சரவணன் மனசை மாத்தியலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சாப்பாடு எடுத்துட்டு கடைக்கு போயிருக்காங்க. தங்கமேல கடையில பார்த்ததுமே சரவணனுக்கு இன்னுமே கோவம் அதிகமாயிருது. உன்னை யார் இப்ப சாப்பாடு கொண்டு வர சொன்னா, நீ இப்படி எல்லாம் சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துட்டேன்னா நான் மனசு மாறிடுவேன் நீ நினைக்கிறியா? நீ என்னதான் ட்ரை பண்ணாலுமே கண்டிப்பா அந்த உண்மையெல்லாம் நான் வீட்டுல சொல்லாம விட மாட்டேன். அரசியோட கல்யாண வேலை எல்லாம் போய்கிட்டு இருக்கு, அதனால தான் நான் பேசாம இருக்கிறேன். இதுக்கப்புறம் நீ எங்க வீட்டுல ஒரு ஆளே கிடையாது, யாரோ ஒரு ஆள் மாதிரி தான் நான் உன்னை ட்ரீட் பண்ணுவேன். அதுவுமே வந்துட்டு அரசியோட கல்யாணம் முடியிற வரைக்கும் தான். அரசியோட கல்யாணம் மட்டும் முடியட்டும், அதுக்கப்புறம் அப்பா அம்மா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி நான் கண்டிப்பா சொல்லிடுவேன். உன்னோட படிப்பு விஷயத்துல எங்க அம்மா அப்பாவோட முடிவு தான் இறுதி முடிவா இருக்கும். அவங்க என்ன சொல்றாங்களோ அதே தான் நானும் கேட்பேன், எங்க அம்மா அப்பா என்ன சொல்றாங்களோ அதே தான் நீயும் கேட்கணும். இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பா சேர்ந்து இருப்போமா இல்லையானே தெரியல அப்படி சொல்லிட்டு சரவணனுமே வந்துட்டு ரொம்ப பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் தங்கமயில் கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாரு. சரி நீங்க என் மேல கூட கோவப்பட்டுக்கங்க, இந்த சாப்பாடையாவது சாப்பிட்டுருங்க அப்படி சொல்லி தங்கமயில் வந்துட்டு சரவணன் மேல கொஞ்சமாவது அக்கறைப்பட்டு சாப்பாடு அங்கனுக்குள்ள வைக்கிறாங்க. உன்கிட்ட இருந்து எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு பண்றது எல்லாத்தையும் பார்த்தா எனக்கு நடிப்பா தான் தெரியுது, இப்ப நீ அழுகிறது கூட எனக்கு நடிப்பா தான் தெரியுது, தயவு செய்து சாப்பாடு எடுத்துட்டு போயிரு அப்படி சொல்லிட்டு பாசமா கிளம்பி வந்த தங்கமேல மறுபடியுமே வந்து கஷ்டப்படுத்துற மாதிரி சரவணன் பேசி அனுப்பிச்சு வச்சாரு. இதுக்கு மேல இவர்கிட்ட இங்க இருந்து பேசியிருந்தோம்னா இன்னுமே நம்மள ரொம்ப கஷ்டப்படுத்துவாரு அப்படி யோசிச்சுக்கிட்டு தங்கமயில் வந்துட்டு வேற வழியே இல்லாம அவங்க அம்மா வீட்டு கிளம்பி போயிடுறாங்க. தங்கமேல வீட்டுல பார்த்ததுமே தங்கமேலோட அம்மா வந்துட்டு பரவாயில்லையே அதுக்குள்ளாட்டி வந்து உங்க வீட்டுக்காரர் கூட சேர்ந்துட்ட போல, என்ன சாப்பாடு எல்லாம் எடுத்துட்டு கிளம்பிட்டியா, போய் கொடுத்துட்டு வந்துட்டியா அப்படி சொல்லி கேக்குறாங்க. நீ சொல்ற மாதிரி எல்லாம் எதுவுமே அங்க நடக்கலாமா, அவர் சுத்தமா என்ன வெறுத்துட்டாரு, இதுக்கப்புறம் நாங்க ரெண்டு பேரும் சேரவே முடியாதுன்னு சொல்றாரு. எனக்கு என்னமோ நாங்க ரெண்டு பேரும் மறுபடியும் சேருவோங்கிறதுல சுத்தமா நம்பிக்கையே இல்ல, என்னால அந்த வீட்டுல இருக்கிறதுக்கு சுத்தமா பிடிக்கல, வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து அரசி கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக கிளம்பிட்டாங்க, அத்தை மாமா வந்து என்னையுமே கிளம்ப சொன்னாங்க. கடைசி நேரத்துல இவர் வந்துட்டு நீ எல்லாம் போக கூடாது அப்படி சொல்லி சொல்லிட்டாரு. இனிமேல் அந்த வீட்டுல ஒரு ஆள் கிடையாதான், யாரோ ஒரு ஆள் மாதிரி தான் என்னை ட்ரீட் பண்ணுவாராம், அதுவுமே வந்துட்டு அரசியோட கல்யாணம் வரைக்கும் தான் அப்படி இருப்பாராம். அரசி கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா எல்லா உண்மையுமே அவர் வீட்டுல சொல்லி அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பா எடுக்கிற முடிவு தான் அவரும் எடுப்பேன்னு சொல்லிட்டாரு. எனக்கு அந்த வீட்லயே இருக்கிறதுக்கு பிடிக்கலமா, நான் இங்கேயே இருக்கட்டுமா அப்படி சொல்லி தங்கமயில் வந்து அழுது புலம்புறாங்க. அப்பதான் பாக்கியம் வந்து தங்கமயில் கிட்ட உன்னோட நிச்சயத்துக்காக வாங்கின கடனே நாலு லட்ச ரூபா வந்துருச்சு, இன்னைக்கு காலையில கூட அந்த கடன்காரங்க வந்து வீட்டுக்கு வெளியே நின்று சத்தம் போட்டு போனாங்க, என்னால அதுக்கே பதில் சொல்ல முடியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறேன், உன்னால இந்த ஒரு சின்ன பிரச்சனையை கூட ஹேண்டில் பண்ண முடியாதா, இதுக்கப்புறம் இது உன்னோட வீடு கிடையாது, அதுதான் உன்னோட வீடு, என்ன நடந்தாலுமே சரி நீ அந்த வீட்டுல தான் இருந்தாகணும், இவ்வளவு தூரம் கடனை வாங்கி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சது வந்துட்டு நீ இப்படி வீட்டுக்கு கிளம்பி இங்க வந்து இருக்கணுங்கிறதுக்காகலாம் கிடையாது, கஷ்டமோ நஷ்டமோ நீ அந்த வீட்டுல தான் இருந்தாகணும். நான் அடுத்து சுடரை பார்க்கணும், சுடரோட வாழ்க்கை எனக்கு முக்கியம். சுடரையும் எப்படியா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்னா என்னோட பொறுப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதனால இதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு வரணுங்கிற முடிவெல்லாம் தயவு செய்து எடுத்துறாத, வர்ற பிரச்சனையை தைரியமா ஃபேஸ் பண்ணு அப்படி சொல்லி தங்கமேலுக்கு வந்துட்டு அவங்க அம்மா ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ எல்லாமே இங்க இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறமா, அந்த வீட்டுல இருந்து எல்லா பிரச்சனையும் ஃபேஸ் பண்றது நான் தான். இப்ப சரவணன் மாமாக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லி நிம்மதியா இருக்கிறதா, இல்ல அவர் எப்ப இந்த விஷயத்தெல்லாம் வீட்டுல சொல்ல போறாருன்னு சொல்லி பயத்தோட இருக்கிறதானே எனக்கு புரியல. அரசியோட கல்யாணம் நடக்கிற வரைக்கும் தான் நான் கொஞ்சமாவது நிம்மதியா இருக்க முடியும். அரசி கல்யாணம் முடிச்ச கையோடய என்னை கண்டிப்பா வீட்டை விட்டு வெளியே அனுப்ப தான் போறாங்க. எனக்கு அடுத்து எங்க போறதுனே தெரியல அப்படி சொல்லி தங்கமேல அழுதுகிட்டே தான் அங்க இருந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் தங்கமேலோட அப்பாவை பார்த்தனா தங்கமேல் வந்து இவ்வளவு தூரம் கஷ்டத்தை சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது எதையுமே கண்டுக்காம சரவணனுக்காக கொண்டு வந்த சாப்பாடு எடுத்து வச்சு அவர் பாட்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்ததுமே பாக்கியத்துக்கும் தங்கமேலுக்கும் பயங்கரமான கோவம் வருது. இருந்துமே எதுவுமே பேசாம அவங்க வீட்டு சைடுல இருந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடைக்காததால நம்ம அம்மா அப்பா வச்சு கேட்காமயே இருந்திருக்கலாம். சரவணன் கிட்ட கல்யாணம் ஆகிறப்ப நடந்த எல்லா உண்மையுமே சொல்லி இருந்திருக்கலாம். இவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு பொய்யா சொல்லி கடைசியில வாழ்க்கையை தொலைக்க போறது நம்ம தான் அப்படி சொல்லிட்டு தங்கமேலுமே வந்துட்டு ரொம்பவே சோகமா வீட்டு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அரசிக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக பாண்டியன் வீட்டால எல்லாருமே கடைக்கு போயிடுறாங்க. இங்க குமாருக்கு வந்துட்டு அவர் ஃப்ரெண்டு கிட்ட சொன்ன போட்டோவுமே கையில கிடைச்சிருது. இந்த போட்டோவை காமிச்சு ஏமாத்தி எப்படியாவது இந்த நடக்க போற கல்யாணத்தை நிப்பாட்டிடணும், சதீஷ் கிட்ட தனியா பேசுறதுக்கான வாய்ப்பு மட்டும் கிடைச்சிருச்சுன்னா சதீஷ் கிட்ட இந்த போட்டோவை காமிச்சு ஏதாவது பொய் சொல்லி எனக்கு அரசிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு அப்படி இப்படின்னு சொல்லி இந்த கல்யாணத்தை மட்டும் நடக்க விடாம பண்ணிடணும் அப்படி சொல்லி முடிவு பண்ற குமார் வந்துட்டு பாண்டியன் வீட்டால கண்ணில் படாத மாதிரி எப்படியாவது சதீஷ் பேசி ஆகணும் முடிவு பண்ணி வந்துட்டு அவருமே வந்து அரசிக்கு ட்ரெஸ் எடுத்து கடைக்கு அவருமே கிளம்பி போயிடுறாரு. ஒரு பக்கம் பாண்டியன் வீட்டாளுகளும் இன்னொரு பக்கம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் வந்து ட்ரெஸ் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப குமாருமே வந்துட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணி இவங்களை போயிட்டு இருக்காரு. குமார் இவங்களை பின்னாடியே ஃபாலோ பண்ணி வரது அரசிக்கு நல்லாவே தெரிஞ்சிருது. இவன் எதுக்கு இங்க வந்திருக்கான், கண்டிப்பா இவன் ஏதாவது பிரச்சனை பண்ண தான் பாப்பான், இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல அப்படி சொல்லி அரசி பயந்துகிட்டு இருக்காங்க. அரசி ஒரு மாதிரி பதறமா இருக்கிறத பார்த்ததுமே சதீஷுக்கு டவுட் வந்துருது. என்னாச்சு அரசி, வந்ததுல இருந்து நல்லா தானே இருந்த, திடீர்னு ஏன் உன் மூஞ்சி மாறிடுச்சு, என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படி சொல்லி சதீஷ் வந்து டைரக்டா அரசிக்கிட்டே கேட்டுறாரு. இவ்வளவு நாளா சதீஷ் கிட்ட பெருசா எந்த விஷயத்தையுமே ஷேர் பண்ணாம இருந்த அரசி வந்துட்டு நம்ம சதீஷை தானே கல்யாணம் பண்ண போறோம், அவர்கிட்ட நம்ம எல்லா விஷயத்தையுமே சொல்லியாச்சு, இதுக்கப்புறம் இவர்கிட்ட ஏன் நம்ம உண்மையா மறைக்கணும் அப்படி சொல்லி அரசி வந்துட்டு குமார் வந்து அவங்கள ஃபாலோ பண்ணி வர விஷயத்தை சதீஷ் கிட்ட சொல்லிடுறாங்க. அவன் எங்க இருக்கான் சொல்லு, அவனை நான் பாத்துக்கிறேன் அப்படி சொல்லிட்டு சதீஷே வந்து டைரக்டா குமார பிடிச்சிடுறாரு. உனக்கு என்னதான்டா பிரச்சனை, அதான் அரசி உன்னை வேண்டாம்னு சொல்லி முடிவெடுத்துருச்சுல, இப்ப எனக்கு அரசிக்கும் கல்யாணம் நடக்க போகுது, நடுவுல நீ ஏன் புகுந்து இப்ப தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற, எதுக்காக அரசியை பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வர அப்படி சொல்லிட்டு சதீஷே டைரக்டா குமாரோட சட்டையை பிடிச்சு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் கடையில நடக்கிற சண்டையை பாட்டு கதிர் செந்திலுமே அங்க வந்து நின்னுறாங்க. அங்க கோயில் திருவிழால வந்து அடி வாங்கிட்டு போனதெல்லாம் பத்தாதா, இப்ப கடையில வந்து அடி வாங்கி அசிங்கம் பறக்கா வந்துட்டியா, உன்னை எவ்வளவுதான் அடிக்கிறதுனே தெரியல, நீ எப்பதான் திருந்துவ அப்படி சொல்லிட்டு கதிர் செந்திலுமே வந்துட்டு அவங்க பங்குக்கு குமார் பிடிச்சு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படியாவது பொய்ய சொல்லி அரசியோட கல்யாணத்தை நிப்பாட்டிலாம் நினைச்சு வந்த குமாருக்கு கடைசியில மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முன்னாடி அவமானம் கிடைச்சதுதான் மிச்சம். எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிக்கிற குமார் வந்துட்டு கடைசி அந்த போட்டோவை எப்படியா காமிச்சு சதீஷோட மனசை மாத்தலாம்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா நடந்த சண்டையில குமாரோட போனே உடைஞ்சு போயிருச்சு. இதுக்கப்புறம் இங்க ரெண்டு வேஸ்ட் அப்படி சொல்லி யோசிக்கிற குமார் வந்துட்டு எதுவுமே பேசாம ரொம்ப அவமானப்பட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த குமார் அரசி பிரச்சனையில சதீஷே தலையிட்டு இந்த குமாரோட ஆட்டத்துக்கு சதீஷே ஒரு முடிவு கட்டாதான் இதுக்கப்புறமாவது குமார்னால அரசிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.